வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தாலே தெரியுங்க. ஆமாம், முருதேஸ்வரில் இருக்கும். முருதேஸ்வர் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான நகரமாக பார்க்கப்படுகிறது. வட கன்னட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நகரமாக இந்த முருதேஸ்வர் அப்படிங்கிறது இருக்கிறது. சமீப காலத்தில் இந்த நகரம் ரொம்பவும் ஃபேமஸான ஒரு நகரமாக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா இந்த கோயில் தான். முருதேஸ்வர் அப்படிங்கிறது சிவனினுடைய இன்னொரு பெயராலும் அழைக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான். நூற்றி இருபத்தி ஏழு மீட்டர் உயரம் கொண்ட இந்த மிகப்பெரிய கோபுரம் இதுதான் இந்த கோயிலினுடைய ராஜகோபுரமாக இருக்கிறது. எந்த ஒரு கோயிலுக்குமே இல்லாத சிறப்பு இந்த கோயிலுக்கு இருக்கிறது. இந்த கோபுரத்துக்கு மேலே நீங்கள் உள்ளே போய் பார்க்க முடியும். அதற்கு லிஃப்ட்டுக்கான வசதி அப்படிங்கிறது இருக்கிறது. லிஃப்ட்டுக்கு பத்து ரூபா, இப்போ இருபது ரூபா வாங்குவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படின்னா நீ போய் பார்க்கலையா அப்படின்னு கேட்குறீங்களா? ஏன்னா நான் வந்திருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை இருக்கும். இன்னொரு அரை மணி நேரம் இந்த கோயில் திறக்கிற வரைக்கும் நம்ம காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் இப்போதே கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால நிச்சயமாக உள்ளே போய் நம்மளால் பார்க்க முடியுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த பக்கத்தில் இருக்கு இல்லையா, அதுதான் மெயின் முருதேஸ்வர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. கருவறை அப்படிங்கிறது அங்கே தான் இருக்கிறது. அருகாமையில் மிக பிரம்மாண்டமான அரபிக்கடல். அந்த அரபிக்கடலில் மீன் பிடிக்கக்கூடிய மீனவர்களையும் நிச்சயமாக நம்மால் பார்க்க முடியும். மீன்பிடி படகுகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கிறத உங்களால் பார்க்க முடியுது பார்த்தீங்களா? ஒரு சாதாரண மனிதர்களோடு மனிதர்களாக வாழ்பவர் சிவன் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இதுதான் கோபுரம். கோபுரத்துக்கு பின்னாடி தவம் செய்யக்கூடிய சிவனினுடைய அந்த சிலை. இதையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம முருதேஸ்வருக்கு வரணும். கோயிலுக்கு முன்னாடியே மிக பிரம்மாண்டமான இரண்டு ஆணைகளினுடைய சிலை அப்படிங்கிறதும் இருக்கிறது. நிறைய வெளிநாட்டவர் கூட இங்கே வந்து பார்க்கக்கூடிய காட்சி அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. சரி, கோயிலுக்கு பின்னாடி போய் பார்க்கலாம். ஏன்னா கோயில் உள்ளே தான் நம்ம போக முடியாது. ஆனால் கோயிலுக்கு பின்னாடி போனால் நிச்சயமாக பல்வேறு காட்சிகளை பார்க்க முடியும். அதுக்கான போர்டும் வச்சுருக்காங்க. இப்போது இந்த சைடு இருக்கக்கூடிய கடற்கரையை பார்த்தீங்க அப்படின்னா கோவாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஆக்டிவிட்டீஸுமே இங்கேயும் இருக்கும். நிறைய பேர் பீச் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டு இருக்காங்க. ஏன் கோயில் திறக்கிறதுக்கு இன்னும் அரை மணி நேரம் இருக்குது அப்படிங்கிறதுனால. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த ஃப்ளோட்டிங் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடுப்பி மால்ஃபே பீச்சில் இதை போயிருக்கோம் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக அதில் நம்ம ட்ராவல் படலை. அப்படியே பின்னாடி வந்தோம் அப்படின்னா அந்த பிரம்மாண்டமான சிவனினுடைய சிலை, அரபிக்கடலை நோக்கி தவம் செய்யக்கூடிய அந்த அற்புதமான காட்சி, இதை நம்மால் பார்க்க முடியும். அப்படியே திரும்பி பார்த்தோம் அப்படின்னா கடற்கரை, கடற்கரைக்கு மத்தியிலேயே ஒரு மிக பிரம்மாண்டமான கோபுரம். இந்த கோபுரம் ரொம்பவும் பெருசு அப்படின்னு சொல்லப்படுது. இதை நம்ம நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு தடவையாவது வந்து பார்த்துடணுங்க. சரி, இந்த கோவில் எப்படி உருவாச்சு அப்படின்னு ஒரு புராண கதையும் சொல்லப்படுது. அதாவது ஆத்மலிங்கத்தை அடையணும் அப்படின்னு தவம் செஞ்சு சிவன்கிட்ட இருந்து ஆத்மலிங்கத்தை அடைஞ்ச ராவணனுக்கு ஒரு கண்டிஷன் வைக்கப்படுது. அது என்ன அப்படின்னா, நீ உன் இடம் சேர்ற வரைக்கும் இதை கீழே வைக்கக்கூடாது, சப்போஸ் கீழே வச்ச அப்படின்னா நிச்சயமாக அது அங்கேயே தங்கிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை மன மனசில் வச்சுக்கிட்டே ராவணன் போய்கிட்டு இருக்கும்போது இவன் ஆத்மலிங்கத்தை அடைஞ்சிட்டா இன்னும் பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிறதுனால ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு விஷ்ணு பெருமானால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விளைவு திடீர்னு இருட்டாகிற மாதிரி தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை வச்சு இருட்டாக்கிறாரு. இருட்டாக்குன உடனே சரி இப்போ ஈவினிங் டைம் நான் குளிச்சுட்டு பரிகாரம் செய்ய, அதான் ஐ மீன் வேண்டுதல் செய்யணுமே அப்படின்னு எதிர்பார்க்கும் போது ஒரு பிராமண சிறுவனாக விநாயகர் வந்ததாகவும், விநாயகர்கிட்ட இந்த சிலையை ஒப்படைச்சிட்டு நான் போய் குளிச்சுட்டு வரேன், போய் சாமி கும்பிட்டுட்டு வரேன், அது வரைக்கும் நீ பொறுமையாக பார்த்துக்கோ, கீழே வச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மூணு தடவை கூப்பிடுவேன், அதுக்குள்ளே வரலைன்னா கீழே வச்சிருவேன் அப்படின்னு கண்டிஷனோட அந்த பையனும் வாங்கியிருக்கான். கடைசியில் மூணு தடவை கூப்பிட்டுட்டு கீழே வச்சுட்டதாகவும், அதனால கோபம் அடைஞ்ச ராவணன் அந்த சிலையை எடுத்து எடுத்து பார்த்து வரல அப்படிங்கிறதுனால அதில் பிளவுண்டான ஒரு பகுதி தான் அந்த முருதேஸ்வர் அப்படிங்கிறது சொல்லப்படுது. இந்த ஆத்மலிங்கம் இருக்கக்கூடிய இடம் கோகர்ணா அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பகுதிகளை பார்ப்பதற்காக இன்னும் நிறைய பேர் வந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த வரலாறு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் கோயிலுக்கு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப அமைதியான விஷயம். அதுலேயும் கடற்கரைக்கு நடுவில் இருக்கக்கூடிய, கடற்கரை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த அற்புதமான காட்சிகள் எல்லாம் பார்க்குறது அப்படிங்கிறது இன்னும் கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒன்றா தான் இருக்குது. இந்த ஃப்ளோட்டிங் பிரிட்ஜ் அப்படிங்கிறது இன்னும் அதிகப்படியான பேர் போயிட்டு வரல, இருந்தாலும் நல்லா இருக்குங்க. தவம் செய்யக்கூடிய சிவனினுடைய தரிசனம் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருச்சு. உள்ள கருவறை தரிசனம் தான் கிடைக்கல. எப்படியோ எது எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, இன்னைக்கு நமக்கு உள்ளே போகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கலையே தவிர எதிர்வரும் வாழ காலங்களில் நிச்சயமாக நம்மளால் முருதேஸ்வரை பார்க்க முடியும். முருதேஸ்வர் அப்படிங்கிறது நீங்கள் எளிதில் ரீச் ஆகக்கூடிய இடத்துல தான் இருக்குது. அதுக்கு ரயில் கனெக்டிவிட்டியும் இருக்குது, பேருந்துகள் மூலமாகவும் நம்ம வந்து செல்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. வாழ்க்கையில் ஒரு முறையாவது கண்டு மகிழ்வோம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.